தொடர்ந்து ஐந்து ஏ டி எம்-களில் நூதன திருட்டு. கோவையில் கைவரிசை காட்டி வரும் ஏ டி எம் கொள்ளையர்கள். கண்டெய்னர் கும்பலுக்கு தொடர்பா? போலீஸ் விசாரணை. கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஏ டி எம் மையத்தில் நூதன முறையில் பணம் திருட்டு நடைபெற்றது. அதில் ஏ டி எம் எந்திரத்தின் பணம் வெளியே வரும் இடத்தில் மர்ம நபர்கள் டேப் ஒன்று ஒட்டியிருந்தனர். இதனால் வாடிக்கையாளர்கள் தனது ஏ டி எம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுக்கும் போது எந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வராது. அதே நேரத்தில் அந்த பணம் மீண்டும் எந்திரத்திற்குள் செல்லாமல் இடையில் சிக்கிக்கொள்ளும். வாடிக்கையாளர்கள் பணம் இல்லாமல் ஏமாற்றத்துடன் வெளியே சென்ற பிறகு மறைந்திருந்து நோட்டமிட்ட அந்த நபர்கள் உடனடியாக ஏ டி எம் மையத்திற்குள் நுழைந்து தங்கள் ஒட்டிய டேப்பை அகற்றுவர். டேப் அகற்றப்பட்டதும் எந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வரும். இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து அந்த நபர்கள் சென்று விடுவார்கள். வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு ஏ டி எம் இயந்திரத்தில் இருந்து பணம் வராத நிலையில் வங்கி கணக்கிற்கு சம்பந்தப்பட்ட பணம் திரும்ப செல்லாததாலும் வங்கிக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். இதையடுத்து வங்கி அதிகாரிகள் போலீசாரின் உதவியுடன் சம்பந்தப்பட்ட ஏ டி எம்-களில் பதிவான காட்சிகளை சோதனை செய்தனர். இதில் இரண்டு வாலிபர்கள் ஏ டி எம் இயந்திரங்களில் இருந்து பணம் வெளியே வரும் இடத்தில் டேப் ஒட்டி திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து அந்த நபர்களின் புகைப்படங்களை வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் இருவரும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வாலிபர்கள் என்பது தெரிய வந்தது. இவர்கள் குனியமுத்தூர் மட்டுமின்றி ரத்தினபுரி, கருமத்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு ஏ டி எம்-களில் இதுபோன்று நூதன முறையில் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது.
இவர்களை பிடிக்க மாநகர காவல்துறை சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் கேரள மாநிலத்தில் ஏ டி எம் மையத்தில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு பின்னர் நாமக்கல் போலீசார் சுட்டு பிடிக்கப்பட்ட அசர் அலி கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் கோவையில் நூதன திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்களும் அசர் அலி உள்ளிட்ட வடமாநில கும்பலுக்கும் தொடர்பு இருக்குமா என தனிப்படை போலீசார் சந்தேகம் ஏற்பட்டு உள்ளது. இதையடுத்து தனிப்படையின் கோவை அரசு மருத்துவமனைக்கு சென்றனர். பின்னர் அங்கிருந்து அசர் அலியிடம் இருந்த வாலிபர்கள் புகைப்படத்தை காண்பித்து விசாரணை நடத்தினர். ஆனால் அசர் அலி இந்த வாலிபர்கள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியதாக தெரிகிறது. மேலும் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர் காவல்துறையினர்.